கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இந்தான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, யாருமே என்னை புரிந்து கொள்ளவில்லை, யாருமே என்னை நேசிக்கவில்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் அங்கலாய்ப்போடு இந்த காலை வேளை இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கிறவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் நிலைமை பார்க்காமல், தகுதி பார்க்காமல் உங்களை அவர் நேசிக்க ஆயத்தமாக இருக்கிறார். வேதாகமத்திலே ரோமர் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 8வது வசனத்திலே, நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்பதாக வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராக தேவன் நம்மை அவ்வளவாய் நேசிக்கிறார். தேவ ஜனமே, நாம் கேட்கிற கேள்வி, ஆண்டவரே நீ எனக்காக என்ன செய்தீர் என்பதாக. ஆனால் ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்மேல் அன்பு செலுத்தியதன் விளைவாக மரிக்க ஒப்பு கொடுத்தார், சிலுவையில் அடிக்க ஒப்பு கொடுத்தார். காரணம், நம்மேல் அவ்வளவாய் தேவாதி தேவன் நம்மை நேசிக்கிறார். அதை விட்டுவிடாமல் நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும், பரலோக ராஜ்யம் செல்ல வேண்டும் என்ற நிச்சயமுடையவராய் ஆண்டவராக தேவன் நம்மை இம்மட்டும் நடத்தி வருகிறார். ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில் நாம் அறிக்கை பண்ணும்போது நித்திய ஜீவனையும் நமக்கு தருகிறார். அவர் இன்னும் அதிகமாய் நம்மை நேசித்து நமக்காக யாவற்றையும் செய்கிறவராய் இருக்கிறார். அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக தேவன் நாம் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும், பாவங்களை செய்து கொண்டிருந்தாலும், மனதில் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அறிக்கை பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன், என்ன வந்தாலும் எது நடந்தாலும் நான் உம்மை நேசிப்பேன் என்று சொல்லி நீங்கள் தீர்மானத்தோடு அறிக்கை பண்ணுவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார்.
அவர் உங்களை நேசிக்கிறார். உலகத்தின் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறோம், உலக நபரின் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அண்ட சராசரங்களையும் உலகத்தின் ஒவ்வொரு காரியங்களையும் உண்டாக்கிற தேவன் இந்த காலை வேளையில் என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து முழுமையாய் அவரை நேசிக்க துவங்குங்கள். அவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்காக, எங்களை நேசித்ததுக்காக தன்னுடைய ஜீவனே கொடுத்தீர் ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் உமக்காய் வாழ தேவனாய் கர்த்தர் உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம். உலகத்தின் ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் நாங்கள் பின்வாங்கி போய்விடாமல் நீர் எங்களுக்காக காட்டின உம்முடைய அன்பை நினைத்து இன்னும் உம்மில் பலப்பட தேவனாய் கர்த்தர் கிருபை தருவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.